தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் ஏன் இணைஞ்சீங்க? வெகுண்டெழுந்த மாரி செல்வராஜ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் ஏன் இணைஞ்சீங்க? வெகுண்டெழுந்த மாரி செல்வராஜ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மாரி செல்வராஜ் இவர் ஒரு திரைப்பட இயக்குனர். சமீபத்தில் வாழை என்ற திரைப்படம் எடுத்தார். பட்டி தொட்டியெல்லாம் அந்த படம் நன்றாக ஓடியது. பல கோடி ரூபாய் லாபம் கிடைத்தது. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா புளியங்குளம் கிராமத்தை சார்ந்தவர். இந்த படத்தில் நடித்த 2 சிறுவர்கள் உட்பட 200 பேர், இவருடைய சொந்த ஊரான புளியங்குளத்தை சார்ந்த 200 பேர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டனர். அந்த ஊரே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டனர் என்று சொல்லலாம். இந்த செய்தியானது ஊடகங்களில் மிக பிரபலமாக பரவியது, வைரலாகியது. இது திமுக தலைமைக்கு தெரிந்தது. திமுக தலைமை மாரி செல்வராஜுக்கு கொக்கி போட்டது. உடனடியாக வெகுண்டெழுந்தார் மாரி செல்வராஜ். உடனடியாக தன்னுடைய சொந்த ஊருக்கு ஃபோன் போட்டார். ஏன் திமுகவை விட்டுவிட்டு நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தீர்கள்? நம்முடைய கட்சி திமுக தான், திமுக தான் நம்முடைய கட்சி, எதுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தீர்கள் என்று மாரி செல்வராஜ் கேட்டுள்ளார். அந்த மக்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். வாழை படம் எடுத்து கோடி கோடியாய் சம்பாதிச்சீங்க, அந்த கதையில் வர 19 பேர் இறந்து போனாங்களே, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா? அப்புறம் எதுக்கு இதை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டாங்க. உடனே பட்டுன்னு ஃபோனை கட் பண்ணிவிட்டு மாரி செல்வராஜ் ஒதுங்கிட்டாப்புல. உண்மையிலே நிலவரம் அதுதான். வாழைப்படம் ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு படம் தயாரித்தாங்க. கோடி கோடியாக அவங்க லாபம் சம்பாதிச்சாங்க. ஆனால் அந்த 19 பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒத்த பைசா கூட அந்த வாழைப்படத்தில் வந்த லாபத்திலேருந்து கொடுக்கல. வேதனையான விஷயம். அந்த ஊரே புளியங்குளம், அந்த ஊரே படத்தில் நடித்த சிறுவர்கள் 2 பேர் உட்பட அந்த ஊரே தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இன்னும் திமுகவுக்கு நிறைய அதிர்ச்சிகள் காத்திருக்குது.